வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, infokingmohan youtubechannel சார்பாக உங்களை மனதார வரவேற்கின்றோம். உலகத்தில் உள்ள tamil உறவுகளுக்கும் நட்புகளுக்கும் நண்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இன்ஃபோ கிங் youtube சேனல்ல தினமும் ஒரு ஆன்மீக தகவல்களை கொடுத்துட்டு வரோம். இதன் அடிப்படையில ஆன்மீக கேள்வி பதில்கள் பகுதியை பார்க்கலாம். நண்பர்களே, ஆண்களுக்கு மட்டும் அனுமதி உள்ள கோவில் எது தெரியுமா? இந்தியாவில் தமிழக மாநிலத்தில் கரூர் மாவட்டத்தில் கரூரிலிருந்து சின்னத்தாராபுரம் வழியில் நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பெரிய திருமங்கலம் அருங்கரை அம்மன் கோவில் ஆண்களுக்கு மட்டுமே அனுமதி, பெண்களுக்கு அனுமதி கிடையாது. கோயிலுக்கு வெளியே நின்று பெண்கள் தரிசிக்கலாம். கருவறையில் அம்மனுக்கு சிலை கிடையாது. விநாயகருக்கு மட்டும் சன்னதி உள்ளது. இப்பகுதியில் உள்ள ஆண்கள்லாம் ஒரு செவ்வாய் என்று நள்ளிரவு நேரத்துல அம்மனுடைய அருட்சக்தி இங்கு குடியிருப்பதா உணர்ந்தாங்க. இதன் காரணமாகவே செவ்வாய்க்கிழமை மட்டும் நடை திறக்கப்பட்டு நள்ளிரவு பூஜை நடைபெறுகிறது. அடுத்த ஆன்மீக கேள்வி, அர்ச்சகரே பெண்கள் புடவை அணிந்தபடி செல்லும் நடைமுறை உள்ள கோவில் எது? திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோவிலில் தினமும் மதியம் ஒரு மணிக்கு உச்சிக்கால பூஜை நடக்கும். அங்க அகிலாண்டேஸ்வரி அம்மனே சிவபெருமானுக்கு பூஜை செய்கிறதா ஐதீகம். இதற்காக அம்மன் சன்ன சன்னதியிலிருந்து சுவாமி சன்னதிக்கு புடவை அணிந்தபடி அர்ச்சகர் செல்லும் நடைமுறை இருக்குதுங்க. இந்தியாவில் உயரமான வெண்கல கிண்ணி தேர் எந்த கோவிலில் உள்ளது? கிண்ணி தேர் இந்தியாவில உயரமான வெண்கல கிண்ணி தேர் சென்னை காளிகாம்பாள் கோவில் இருக்கு. இதனுடைய உயரம் இருபத்தி நாலு அடி, அகலம் பதினோரு அடி. வைகாசி திருவிழாவுல அம்மன் கிண்ணித்தேர்ல வலம் வருவாங்க. இங்கு மராட்டிய மன்னர் சிவாஜி காணிக்கையாக அளித்த வாள் வந்து இருக்கு. ஆன்மீக நண்பர்களே, அடுத்த கேள்வி, தக்காளி சாறு அபிஷேகம் நடக்கக்கூடிய கோவில் எது?
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மீனாட்சிபுரம் முத்துமாரியம்மன் கோவில்ல தான் பொங்கல் விழாவில், அதாவது மாசி மாசம் அல்லது பங்குனி மாசம் நடக்கக்கூடிய பொங்கல் விழாவில் தக்காளி பழச்சாறு அபிஷேகம் செய்வது வித்தியாசமானதாகும். இளநீர், பன்னீர், திருநீர், பஞ்சாமிர்தம் போன்ற அபிஷேகம் எல்லாம் அம்மனுக்கு நடக்கும். அடுத்த கேள்வி, வண்டி மறிச்சம்மன் எனப்படும் அம்மன் எந்த ஊரில் உள்ளது? திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் உள்ளது இந்த கோவில். படுத்த நிலையில் வானத்தை பார்த்த நிலையில் அம்மன் இருக்கிறாள். வண்டி மறிச்சம்மன் எனப்படும் இவள் மண்ணுலகை மட்டுமின்றி வானுலக தேவர்களையும் காத்தருள்கிறாள். கருவறையில் நின்ற அல்லது அமர்ந்த நிலையில் அம்பிகை காட்சி அளிப்பாள். அம்மனின் உயரம் பத்தடி. இவளைப் போலவே பொள்ளாச்சி ஆனைமலையில் மாசாணியம்மன் கோவில் உள்ளது. இந்த மாசாணியம்மன் கோவிலில் அம்மனானது படுத்த நிலையில் பதினேழு அடி நீளத்தில் இருக்கிறாள். நண்பர்களே, எந்த கோவிலில் அம்மனுக்கு இருபத்தி எட்டு நாட்கள் உணவு படைப்பதில்லை? ஆமாங்க, சமயபுரத்தால் தான். திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவில்ல அம்மனுக்கு பங்குனி பதினேழுல இருந்து சித்திரை பதிமூணு வரைக்கும் இருபத்தெட்டு நாட்கள் உணவு படைக்க மாட்டாங்க. இந்த நாட்கள்ல தன் பக்தர்களின் நன்மைக்காக அம்மன் சாப்பிடாமல் விரதம் இருக்கிறதா ஐதீகம். இளநீர், மோர் மட்டுமே படைப்பாங்க. இந்த கோவில ஆயிரத்தி எழுநூத்தி ஆறுல தொடங்கிய திருப்பணி இருபத்தி ஆறு ஆண்டுகள் நடந்து ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுல முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு திறக்கப்பட்டது. விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் இக்கோயிலை கட்டினாங்க. ஆடி என்ற அரக்கனை பற்றி தெரியுமா? பிரம்மாவின் அருள் பெற்றவன் ஆடி என்னும் அரக்கன். நினைத்ததும் விரும்பிய வடிவத்தை அடையும் ஆற்றலை வரமாக பெற்றவன். இதன் பின் சிவனை ஏமாற்ற விரும்பிய அவன் தன்னை பார்வதி போல மாற்றிவிட்டு கைலாயத்துக்குள் நுழைந்தான். விஷயமறிந்த சிவன் கோபத்தில் நெற்றிக்கண்ணால் அரக்கனை சாம்பலாக்கினார். ஆனால் அம்மன் பார்வதிக்கு அரக்கன் மேல் இரக்கம் உண்டானது. மாதங்களில் ஒன்றுக்கு ஆடி என பெயரிட்டதோடு அதில் அம்மன் கோவில்களில் வழிபடுவதை ஏற்படுத்தினாள். இதனால் அம்மனின் மாதமான ஆடி மாதத்தில் கூழ் காய்ச்சி ஊற்றுதல், ஆடி வெள்ளி விரதத்தை பக்தர்கள் கடைபிடிக்கின்றனர். சங்கரனும் நாராயணனும் இணைந்த கோலத்தில் காட்சியளிக்கக்கூடிய தலம் இது. ஆமாங்க, சங்கரன் கோவில் இருக்கக்கூடிய தலம் தான் சங்கரனும் நாராயணனும் இணைந்த கோலத்தில் காட்சியளிப்பாங்க. புகழ்பெற்ற கோவில்களில் ஒன்று சங்கரன் கோவில். இக்கோவில் தென்காசி மாவட்டத்தில் அமைந்த பஞ்சபூத தலங்களில் மண் தலத்திற்கு உரியது. இதன் சிறப்புகள் என்னன்னா, சைவத்தில் வழிபடக்கூடிய கடவுள் சிவபெருமானும் வைணவத்தில் வழிபடக்கூடிய கடவுள் மகாவிஷ்ணுவும் இவர்கள் இருவரும் வெவ்வேறானவர்கள் இல்லை என்பதை எடுத்துக்காட்டும் தலம் தான் சங்கரன் கோவில் தலம்.
ஆடி உத்தராதடி என்று கோமதி அம்மனுக்கு சங்கர நாராயணராக காட்சியளிக்கிறார் சிவபெருமான். இந்த விழாவை ஆடி தபசு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அன்னைக்கு மாலையில சங்கர நாராயணனாகவும் இரவில் சங்கலிங்க பெருமானாகவும் காட்சியளிப்பார். இதைத்தான் சங்கரன் கோவிலினுடைய சிறப்பு. அடுத்து நாகதோஷத்தால் கஷ்டப்படுபவர்களுக்கு தமிழ்நாட்டில் அமைந்துள்ள பிரபலமான கோவில் இது சங்கரன் கோவில் தாங்க. நாகதோஷத்தினால சிரமப்படுறவங்களுக்கு பரிகார தலமா விளங்குவது சங்கரன் கோவில். ஒரு முறை சிவபெருமான் பெரியவரா மகாவிஷ்ணு பெரியவரா என்ற சந்தேகம் நாக அரசர்களுக்கு ஏற்பட்டது. தேவகுருவாகிய வியாழ பகவான் இத்தலத்திற்கு புன்னை வனம் செல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதன்படி இங்கு சுனை தெப்பம் ஒண்ணு ஏற்படுத்துறாங்க. அப்ப ஏற்படுத்தி சங்கரலிங்கத்தனை வழிபட்டார் நாக அரசர்கள்லாம். சங்க நாராயணர் வடிவத்தை அவர்களுக்கு காட்டினாரு சிவபெருமான். நாகதோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து தோஷம் நீங்கு என நாக அரசர்கள் வாக்குறுதி கொடுத்தாங்க. ஈஸ்வரியே போற்றி நாமங்கள். ஓம் அம்மையே போற்றி, ஓம் அம்பிகையே போற்றி, ஓம் அனுகிரக அனுரக மாரியே போற்றி, ஓம் அல்லல் அறுப்பவளே போற்றி, ஓம் அங்குபாசம் ஏந்தியவளே போற்றி, ஓம் ஆதார சக்தியே போற்றி, ஓம் ஆதிபரா சக்தியே போற்றி, ஓம் இருள் நீக்குபவளே போற்றி, ஓம் இதயம் வாழ்பவளே போற்றி, ஓம் இடரை களைவாய் போற்றி, ஓம் இஷ்ட தேவதையே போற்றி, ஓம் ஈஸ்வரி தாயே போற்றி, ஓம் ஈடிணை இலாலே போற்றி, ஓம் ஈகை மிக்கவளே போற்றி, ஓம் உமையவளே தாயே போற்றி, ஓம் உயர் பிச்சை தருபவாய் போற்றி, ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி, ஓம் எலுமிச்சை பிரியாலே போற்றி, ஓம் இட்டுத்துக்கும் வென்றாலே போற்றி. ஓம் வித்மகேம காமஸ்ராய தந்தோ மகாசக்தி பிரசோதயாத். நன்றி.